Good morning students. நம்ம இப்போ எட்டாம் வகுப்பில் விரிவானம் பார்க்க போகிறோம். தலைப்பு வந்து தலைக்குள் ஓர் உலகம். தலைக்குள்ள ஓர் உலகமா அப்படின்னா நம்ம மூளையை பற்றி தான் சொல்கிறாங்க. இதை எழுதியவர் யாருன்னு நம்ம பார்ப்போம். இவர் பெயர் வந்து சுஜாதா, அது வந்து புனைப்பெயர். இவருடைய இயற்பெயர் பார்த்தா ரங்கராஜன் என்பதாகும். இவர் வந்து சிறுகதைகள், புதினங்கள், நாடகங்கள், அறிவியல் புனைவு கதைகள், திரைப்பட கதை வசனம் என பல் பல துறைகளில் வந்து பணியாற்றியுள்ளார். மின்னணு வாக்கு இயந்திரம், அதாவது நம்ம இப்போ ஓட்டு போடுறோம் இல்லையா, மிஷின் கண்டுபிடிச்சிட்டாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த வாக்கு எந்திரம் உருவாக்குற பணியில் இவர் முக்கிய பங்கு ஆற்றியுள்ளார். என் இனிய எந்திரா, மீண்டும் ஜீனோ, ஸ்ரீரங்கத்து தேவதைகள், தூண்டில் கதைகள் உள்ளிட்ட பல நூல்களை வந்து எழுதியுள்ளார். இவருடைய தலைமைச் செயலகம் என்னும் நூலிலிருந்து செய்திகள் தொகுத்து தரப்பட்டுள்ளன. இதில் பார்ப்போம். நுழையும் முன், உலகத்திலேயே மிக மிக வியப்பானது மனித மூளை. அதன் செயல்பாடுகள் வந்து விந்தையானவை மட்டுமல்ல, புதிரானவை. புதிர்னா புரிஞ்சிக்கவே முடியாதது அப்படின்னு அர்த்தம். மருத்துவ மேதைகளும் அறிவியலாளர்களும் இதனை தொடர்ந்து ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். நமது உடல் இயக்கத்திற்கும் மன இயக்கத்திற்கும் காரணமான மூளையை பற்றி அறிந்து கொள்வோம். இந்த பிரபஞ்சத்திலேயே, பிரபஞ்சம்னா இந்த அண்டம் முழுவதும், இந்த பிரபஞ்சத்திலேயே மிகவும் அடர்த்தியான சிக்கலான ஒரு பொருள் எதுவென்றால் அது மனித மூளைதான் என்று சொல்கிறார்கள். அதனுள் இருக்கும் செல்களின் எண்ணிக்கை ட்ரில்லியன். ட்ரில்லியன்னா மில்லியன், பில்லியன், அதுக்கும் மேலே ட்ரில்லியன் சொல்லுவோம். அவற்றில் நூறு பில்லியன், அதாவது பத்தாயிரம் கோடி நியூரான்கள் உள்ளன. நியூரான்கள் அப்படின்னா நரம்பு செல்கள் தான் நம்ம நியூரான்கள் சொல்கிறோம். இந்த நியூரான்களின் வலைப்பின்னல் தான் புத்திசாலித்தனம், படைப்பு உணர்ச்சி, ஞாபகம், தன்னுணர்வு ஆகியன எல்லாம். அந்த நியூரான்களுடைய வலைப்பின்னல் எப்படி இருக்குன்னு பார்த்தா, நம்மளுடைய புத்திசாலித்தனம், அறிவாளியாக இருக்கிறோம் இல்லையா, அது படைப்பு உணர்ச்சி, அதாவது படைத்தல், ஏதாவது ஒரு பொருளை உருவாக்குதல், ஞாபகம், தன்னுணர்வு, இது எல்லாமேவும் இந்த நியூரான்களுடைய வலைப்பின்னல் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. மூளையினுடைய அமைப்பு பார்ப்போம். மூளை வந்து முதுகுத்தண்டு, நம்ம முதுகு இருக்கு இல்லையா, அந்த முதுகுத்தண்டிலிருந்து முளைக்கிறது. தண்டிலிருந்து மடிப்பு மடிப்பாக, அதாவது முட்டைக்கோஸ் இலைகள் வருவது போல அல்லது வெங்காயம் போல உள்ளது.
முட்டைக்கோசும் வெங்காயம்லாம் பாருங்கள், அதாவது ஒவ்வொரு லேயர் லேயராகவும், அதாவது மடிப்பு மடிப்பாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நம்மளுடைய மூளை இருக்கும் அப்படிங்கிறாங்க. இதை மூன்று பாகங்களாக மேம்போக்காக பிரிக்கின்றன. அவை வந்து என்னென்னா உள்மூளை, நடுமூளை, பின்மூளை. முன் மூளையில் மூக்கு, கண் இவற்றின் முடிவுகள் வந்து உள்ளன. உடம்பில் உள்ள சிறுமூளை தான் நம் உடலின் அசைவுகளையும் உணர்ச்சிகளின் வளர்ச்சியையும் கட்டுப்படுத்துகிறது. அதாவது நம்ம உடம்பில் இருக்கிற சிறுமூளை, மூளையிலேயேவும் சிறுமூளை இருக்கு இல்லையா, அந்த இது வந்து நம்ம உடம்புடைய அசைவு, நம்ம ஸ்டெடியாக நிற்கிறோம் அப்படின்னாலே இந்த சிறுமூளை தான். அதாவது இந்த ஆல்கஹால்லாம் குடிக்கிறாங்களே, போதைப் பொருள் குடிக்கிறாங்க, இவங்க எல்லாமே தடுமாறுறாங்க இல்லையா, தடுமாறுறாங்க, நிற்க முடியாமல் கீழே விழுந்துடுறாங்க, அப்படியே ஆடி ஆடி வர்றாங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து அந்த போதைப் பொருளானது போய் சிறுமூளையை தான் பாதிக்கும். அந்த சிறுமூளையை பாதிக்கிறதுனால நம்ம உடம்பு வந்து அப்படியே ஆடிக்கிட்டே இருக்கும், ஒரு ஸ்டெடியாக நிற்க மாட்டோம். இந்த சிறுமூளை ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. மூளையின் உணவு, அது என்ன, மூளைக்கு என்ன சாப்பாடு கொடுக்க போகிறோமா, அது என்னன்னு பார்ப்போம். மூளை வந்து ரொம்ப பசி உள்ளது. பசினா என்ன? சாம்பார் சாதம், தயிர் சாதம் போன்ற பசி இல்லை, உயிர் வழி பசி. உயிர் வழி அப்படின்றால் ஆக்சிஜன். அந்த ஆக்சிஜன் வந்து அதுக்கு ரொம்ப தேவை. மூளைக்கு ஒரு நிமிடத்திற்கு எண்ணூறு மில்லி வந்து குருதி தேவைப்படுகிறது. அதாவது ஒரு ஒரு நிமிஷத்தில் அறுபது நொடிகள் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே எண்ணூறு மில்லி வந்து குருதினா ரத்தம் தேவைப்படுது. மூளை உடம்பின் எடையில் ஐம்பதில் ஒரு பங்கே இருந்தாலும் அது வந்து குருதி, உயிர்வளி ஆகியவற்றின் மொத்த தேவையில் ஐந்தில் ஒரு பாகத்தை வந்து அபகரித்து கொள்கிறது. அதாவது உடம்பின் எடையில் மொத்தம் எவ்வளோ இருக்குது, ஐம்பது பாகமாக பிரித்தோன்னா அதில் ஒரு பாகம்தான் மூளை. ஆனால் இந்த குருதி இருக்கு இல்லையா, அதாவது ரத்தம், ரத்தமும் ஆக்சிஜனும் இதெல்லாம் நம்ம உடம்புல மொத்த தேவையில் ஐந்தில் ஒரு பாகத்தை வந்து அபகரித்து கொள்கிறது. மூளைக்கு அத்தனை ஆற்றல் தேவைதான். அது தனக்கான ஆற்றலை சேகரித்து வைக்க அதற்கு இடமும் இல்லை. அதனால் அதற்கு குருதி ஓட்டம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அது வந்து ஆற்றலை வந்து சேகரித்து வைக்கிறதுக்கு அங்கே இடமில்லை. அதனால் என்ன செய்கிறோம், இந்த குருதி ஓட்டம், இந்த இரத்த ஓட்டமானது எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கணும்.
மூளையும் உடல் இயக்கமும். நாம் உடலின் நிறைய பாகங்களை வந்து நம் விருப்பப்படி செயல்படுத்துகிறோம். கையை ஆட்டு, பரதநாட்டியம் ஆடு, அடி, மூக்கை தொடு, இவையெல்லாம் மேலிடத்திலிருந்து ஆணை வந்து செயல்படும் செய்கைகள். அதாவது மூளையிலிருந்து நமக்கு இங்கே செயல்கள், இதை செய் அதை செய் அப்படின்னு நமக்கு ஆணை பிறப்பித்து கொண்டே இருக்குது. தும்மல், இருமல், சூடான பாத்திரத்தை தொட்டால் உடனே கையை விலக்கி கொள்வது, இவற்றுக்கெல்லாம் மேலிடத்துக்கு தகவல் போய் ஆணை வருவதற்கு காத்திருக்க முடியாது. ஆகவே இவையெல்லாம் பஞ்சாயத்து, தாலுகா அலுவலகங்களிலேயே தீர்மானம் ஆகிவிடுகின்றன. இந்த மாதிரி தன்னிச்சையான செயல்களுக்காகத்தான் முதுகுத்தண்டின் குறுக்கு இணைப்புகள் இருக்கின்றன. அதாவது தும்மல்லாம், அதாவது எந்த ஒரு செயலுமே நம்ம செய்கிறோம் அப்படின்னா அது நேராக மூளைக்கு போய் அது ஆணையிட்டால் மட்டுமே நம்மளால் செய்ய முடியும். ஆனால் ஒரு சூடான பாத்திரத்தை தொட்ட உடனே கையை எடுக்கிறோம் இல்லையா, அதுக்கு வந்து இது மூளைக்கு போய் வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண முடியாது. அதனால் அந்த செயல் செய்கிறதுக்கு எது இருக்குது அப்படின்னா முதுகுத்தண்டில் இருக்கிற குறுக்கு இணைப்புகள் வந்து இருக்குது. அங்கேருந்தேவும் டக்குன்னு நமக்கு ஆணை வந்துடும். தன்னிச்சையான செயல்களுக்கு இந்த முதுகுத்தண்டினுடைய குறுக்கு இணைப்புகள் வந்து அது இருக்குது. அடுத்தது மூளையினுடைய வலதும் இடதும். மூளைக்கு செல்லும் நரம்புகளில் இடவல மாற்றம் ஒன்று நிகழ்கிறது. அதாவது வலப்பக்க செய்திகள் மூளையின் இடப்பக்க பகுதிக்கும், அதாவது நம்ம கையில் கையிலையோ கால்லையோ ஏதாவது செயல் செய்கிறோம் அப்படிங்கும்போது, அதாவது வலது பக்கத்தில் இருக்கிற கை கால் இந்த வழியாக நம்ம செய்கிறோம் அப்படின்னா நம்ம மூளையினுடைய இடது பக்க பகுதிக்கும் அந்த இடப்பக்க செய்திகள் ஏதாவது நம்ம செய்கிறோம், இடது பக்கத்தில் இருக்கிற அந்த உறுப்புகளை வைத்து நம்ம செய்கிறோன்னா அது வந்து வலப்பக்க பகுதிக்கும் செல்கிறது. அதாவது வலது பக்க மூளைக்கும் செல்லுது. நம்மில் பெரும்பாலான பெரும்பாலானவர்கள் என்ன செய்கிறோம், வலது கைக்காரர்களாக இருப்பதுக்கு காரணமே நம்ம மூளையினுடைய இடது பகுதியின் அதிகப்படியான பாதிப்பினால் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இடது பாதி, இந்த இடது பாதி தான் பேசுகிறதுக்கு, எழுதுறதுக்கு, கணக்கு போடுறதுக்கு, அதாவது கணக்கிடுவதற்கு, தர்க்க ரீதியில் சிந்திக்க உதவுகிறது. அறிவாற்றல், பிரச்சனைகளை அலசுதல், சதுரங்கம் போன்ற விளையாட்டுகளில் சிறப்பது, இவற்றையெல்லாம் இடது பகுதி பார்த்து கொள்ளுது. நம் மொழி அறிவு கூட இடது பகுதி தான்.
இந்த இடது பாதி அண்ணன் என்றால் வலது பாதி இருக்குது இல்லையா, அது வந்து தம்பி. இந்த பாதியால் தான் நாம் வடிவங்களை உணர்கிறோம். அதாவது கவிதை எழுதுறது, படம் போடுவது, நடனம் ஆடுவது, நடிப்பது போன்ற கலை தொடர்பானவை எல்லாம் இந்த வலது பாதியில் தான் நடக்குது. இந்த வலது பாதி சரியில்லை என எனில் வீட்டுக்கு போக வழி தெரியாமல் திண்டாடுவோமா. அதாவது வலது பகுதியில் இருக்கிற மூளை வந்து சரியாக செயல்படலை அப்படின்னா வீட்டுக்கு போகக்கூட வழி தெரியாமல் திண்டாடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வலது பகுதி ஆக்கிரமிப்பு அதிகமாக இருப்பவர்கள் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா, நடிகர்கள், பாடகர்கள், நடனக் கலைஞர்கள், இசைக்கருவிகளை கையாளுபவர்கள், இன்ன பிறர். இவங்க எல்லாமே வலது பகுதி மூளை வந்து ஆக்கிரமிப்பு அதிகமாக இருக்கிறவங்க. இந்த இடது பகுதி ஆக்கிரமிப்பு அதிகமாக இருப்பவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, பட்டய கணக்கர்கள், கணக்கு ஆசிரியர்கள், இந்திய ஆட்சி பணிக்கு படித்தவர்கள் போன்றோர். இந்த இடதும் வலதும் சரியான அளவில் கலந்து இருப்பவர்களும் உண்டு. அதாவது இடது பக்க மூளையும் வலது பக்க மூளையும் ரெண்டும் சரியான அளவில் இருந்தாலும் இருப்பவர்களும் உண்டு. அதாவது அதுக்கு தான் சொல்லுவாங்க, அந்த நம்ம வலது கையில் தான் நிறைய எழுதுகிறோம், நிறைய வேலைகள்லாம் செய்கிறோம், எல்லாமே பண்ணுறோம். ஆனால் இப்போ இடது பகுதியிலையும் நம்ம என்ன செய்யணுமா, எழுதணும். எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ். இப்போ அபாக்கஸ் அப்படிங்கிறத ஒரு இதெல்லாம் இருக்குது இல்லையா, அதிலெல்லாம் பார்த்திங்கன்னா வலது கையிலையும் எழுதணும், இடது கையிலையும் எழுதணும். அப்படி எழுதும்போது இரண்டு பக்க மூளையும் நன்றாக செயல்படும். அப்போ ஈஸியாக இன்னும் நிறைய நம்ம வந்து என்ன பண்ணலாம், இன்னும் ரொம்ப அறிவாளியாக நம்ம நம்மளால் இருக்க முடியும். அதுதான் ரெண்டு பக்க மூளையுமே நம்ம ரொம்ப பயன்படுத்தணும். ஒரு பக்க மூளையை மட்டும் நம்ம பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு. அடுத்தது மூளையும் உணர்வுகளும். நம்மில் எத்தனை உணர்ச்சிகள் உள்ளன என சிந்தித்து பாருங்கள். கோபம், பாசம், அன்பு, வியப்பு, வெறுப்பு என எத்தனை உணர்ச்சிகளை நம் முகம் காட்டுகின்றது. மனிதனுக்குத்தான் முகத்தில் உணர்ச்சிகளை காட்டும் திறமை அதிகம். நம்ம எப்படி வேணாலும் முகத்தை காட்ட முடியுது இல்லையா, முகத்திலேயே எல்லா உணர்ச்சிகளையும் நம்மளால் காட்ட முடியுது. இந்த கோ கோபம், பயம் போன்ற ஒன்றிரண்டைத்தான் மிருகங்களால் காட்ட முடியும். மற்றபடி மனிதன் போல நவரசங்களையும் காட்ட முடியாது. நவரசம்னா என்னன்னு தெரியும். அதான் கோபம், பயம், அழுகை, மகிழ்ச்சி, இது எல்லாமே வரும் அதில். உணர்ச்சிகளின் பிறப்பிடம் வந்து மூளைதான். உடல் இரண்டும் இணைந்து செயல்படுவதால் வெளிப்படுபவை தான் உணர்ச்சிகள்.
அடுத்தது மூளையும் நினைவாற்றலும். இந்த நினைவாற்றல்னா என்ன? நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது. மூளையினுடைய மற்றொரு விந்தை. ஏறக்குறைய பிறந்த சில வருடங்களிலிருந்து வாழ்நாள் முழுவதும் பல செய்திகள் நமக்கு நினைவில் இருக்கின்றன. அதாவது நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு சின்ன வயசுலேருந்து என்னென்னலாம் நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஞாபகத்தில் இருக்கும். நிறைய விஷயங்கள் மறந்து போயிடும். ஆனால் ஒரு சில விஷயங்கள் வந்து முக்கியமே நமக்கு அப்படியே ஞாபகத்தில் இருக்கும். இதெல்லாமேவும் நினைவாற்றல். மனிதனின் நினைவாற்றலை வந்து ஒரு கணிப்பொறி, அதாவது கம்ப்யூட்டர் அல்லது நூலகத்துடன் சிலர் ஒப்பிடுவார்கள். நூலகம்னா புக்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும் இல்லையா, அதுதான். நம் புலன்களிலிருந்து, அதாவது கண், காது, தொண்டை, இதுதான் புலன்கள். இந்த புலன்களிலிருந்து வரும் செய்திகளை மூளை வந்து தற்காலிகமாக ஓரிடத்தில் போட்டு வைத்து கொள்கிறது. இதெல்லாமேவும் ஓரத்தில் நம்ம மூளையில் ஒரு பக்கத்தில் இருக்குது. இதெல்லாம் போட்டு வச்சுக்குது. அதாவது உணர்வுகளை, அதனுடைய செய்திகளை, அதிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சில செய்திகள் வந்து குறுகிய கால நினைவுக்கு அனுப்பப்படுகின்றன. அதாவது குறுகிய கால நினைவுனா என்ன? சீக்கிரமாக அழிந்து போகக்கூடிய நினைவுன்னு வச்சுக்கலாம். கொஞ்ச நாளைக்கு மட்டும் அது வந்து நம்ம மூளையில் இருக்கும், பதிஞ்சிருக்கும். தற்காலிக நினைவில் புதியதாக செய்திகள் உள்ளே நுழையும் போது பழைய செய்திகள் வந்து நீக்கப்படுகின்றன. அந்த பழைய செய்தி இருக்கும் இல்லையா, அது வந்து என்ன ஆயிடுது, அடுத்த நினைவு வரும்போது நம்ம அதெல்லாம் முதல்ல இருந்தது எல்லாத்தையும் நம்ம மறந்துடுவோம். ஏதாவது ஒரு புதிய நியூஸ் வருது, இப்போ வந்து புயல் வருது இல்லையா, இப்போ கூட பார்த்திங்கன்னா புரவி அப்படிங்கிற புயல் வந்து வருது. இதுக்கு முன்னால் நிவர் அப்படிங்கிற புயல் வந்துச்சு. அதுக்கு முன்னால் என்ன புயல் வந்தது பேரை கேட்டோம்னா கொஞ்சம் தடுமாறுவோம், கொஞ்சம் யோசித்து தான் சொல்லுவோம். அப்போ அப்போதைக்கு இது இந்த இப்போ பார்த்திங்கன்னா புரவிங்கிற புயல் இப்போ வந்துகிட்ருக்கு. அப்போ இது வந்து நமக்கு ஞாபகம் இருக்குது. இதே இது இன்னும் அடுத்த புயல் ஏதாவது வந்து வர்ற வரைக்கும் இது ஞாபகம் இருக்கும். அடுத்தது ஏதாவது வந்துச்சுன்னா நம்ம என்ன செஞ்சுருவோம், இதை இந்த பேரை கூட நம்ம மறந்துடுவோம். அது வந்து நிறைய நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தும் போது வேணால் நமக்கு அது ஞாபகம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி தான் உங்களுக்கு இன்று காலை சாப்பிட்டது வேணால் நினைவில் இருக்கும், ஆனால் போன வாரம் நம்ம சாப்பிட்டது நினைவில் இருக்காது. ஆனால் இதையேவும் நம்ம திரும்ப திரும்ப நினச்சி பார்த்தோம் அப்படின்னா ஒரு செய்தியை வந்து அதிக காலம் தற்காலிக நினைவில் வந்து நிறுத்த முடியும். ஏன்னா திரும்ப திரும்ப அந்த நினைவுகளை வந்து நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப நாளைக்கு ஓரளவுக்கு அது வந்து மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். தேர்வுக்கு மனப்பாடம் செய்வது போல், தேர்வுக்காக படிக்கிறோம், அதாவது ஒரு வருடம் ஃபுல்லாக நம்ம படிப்போம் இல்லையா, அதெல்லாம் பார்த்திங்கன்னா திரும்ப திரும்ப நம்ம படிக்கும்போது தான் அது மனசில் நிற்கிது. இதையே டக்குன்னு ஒரு நாள் மட்டும் படிச்சுட்டு மறுநாள், அதாவது அடுத்த வாரம் கேட்கும்போது நம்ம என்ன செஞ்சுருவோம், அதெல்லாம் மறந்துடுவோம். அப்போ மீண்டும் மீண்டும் நினைக்கப்படும் செய்திகள் வந்து தேர்ச்சி பெற்று நம் மூளையின் நிலையான நினைவுக்கு வந்து அனுப்பப்படுகின்றன. இந்த மூளையும் நினைவாற்றலும் பார்த்துட்டோம். அடுத்தது மூளையும் தன் உணர்வும். உங்கள் பெயர் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் சின்ன குழந்தையிலிருந்து நான் என்ற உணர்வு நிச்சயம் நம் எல்லோருக்கும் ஏற்பட்டு விடுகிறது. கரெக்டு தானே? நம்ம பெயர் இருந்தாலும் கூட நம்ம நான் அப்படிங்கிற உணர்வு நமக்கு இருக்குது. இந்த தன் உணர்வு தான் மனத்தினுடைய செயல்பாடு என்கின்றனர். தூக்கத்திலிருந்து எழுந்திருக்கும் போது நாம் இதன் பல நிலைகளை வந்து சந்திக்கிறோம். சிலருக்கு வந்து மத்தியான தூக்கத்திலிருந்து எழுந்திருக்கும் பொழுது அமுக்குவான் வரும், அதாவது நினைவு வந்து திரும்பிவிடும். ஆனால் கைகால் அசைக்கும் திறமை சிறிது நேரத்திற்கு பிறகே வரும். அதாவது சில சமயங்களில் கனவுகள்லாம் வரும்போது பார்த்திங்கன்னா அப்படியே நிறைய அமுக்குற மாதிரியான நிறைய டீப்பாக அப்படியே போயிட்டே இருப்போம், கனவு போயிட்டே இருக்கும். ஆனால் இந்த நினைப்புலையும் இருப்போம். முழிப்பு வந்தாலும் கொஞ்சம் நேரம் ஆகும் நம்ம எந்திரிக்கிறதுக்கு. அதை தான் சொல்கிறாங்க. முழுதும் விழித்து கொண்டிருக்கும் போதே இரண்டு விதமான மனம் இயங்குவதை நீங்கள் கவனிக்கலாம். அதே போல் தான் மகிழுந்து, அதாவது காரு அல்லது இருசக்கர வா இருசக்கர வாகனம், இதில் செல்லும்போது பார்த்திங்கன்னா ஒரு மனம் வந்து வேறு சிந்தனையில் இருக்க, மற்றது வந்து கியர் மாற்றுவது, சாலை விதிகளுக்கு பணிவது என்று மற்றொரு தளத்தில் இயங்கும். அதாவது வண்டி ஓட்டுறோம், வண்டி ஓட்டும்போது பழகிட்டோம், நல்லா பழகிட்டோம் அப்படின்னா வண்டி ஓட்டும்போது வேறு நினைவுகள்லாம் நமக்கு ஓடும். அதோடு ஆனால் பார்த்திங்கன்னா நம்ம பிரேக் பிடிக்கிற இடத்துல பிரேக் பிடிப்போம், சிக்னல் இருந்துச்சுன்னா அங்கங்கே நிப்பாட்டுவோம், டேர்ன் பண்ணும்போது கரெக்டாக டேர்ன் பண்ணுவோம், அந்த பாதையை கரெக்டாக கண்டுபிடிச்சி நம்ம போயிட்டே இருப்போம். இதைத்தான் அங்கே தன்னுணர்வில் சொல்கிறாங்க. ரெண்டு விதமாக மனம் இயங்குறத நம்ம பார்க்குறோம். அடுத்தது மூளையும் அன்றாட நிகழ்வுகளும். அவசரமே இல்லாத அன்றாட நிகழ்ச்சிகளை மூளை எப்படி சமாளிக்கிறது என்று பார்க்கலாம். சுமார் தொண்ணூறு நிமிடங்களுக்கு ஒரு முறை நாம் எல்லோரும் மனநிலை மாறுகிறோம் என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் சுறுசுறுப்பு, கொஞ்ச நேரம் பகல் கனா, இப்படித்தான் நம்ம மாறி மாறி வாழ்கிறோம். பகல்லையும் சரி இரவிலையும் சரி இந்நிலை தொடரும்.
அதாவது தொண்ணூறு நிமிடங்களுக்கு ஒரு முறை வந்து நம்ம வேறு இதுக்கு மனநிலைக்கு மாறி போயிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சராசரி மனிதன் தனது வாழ்நாளில் இருபது வருடம் தூங்குகிறானா. எத்தனை வருடம்? இருபது வருடம் தூங்குகிறான். மூன்று லட்சம் கனவுகள் வந்து காண்கிறான். நினைவு போல தூக்கமும் நம் நரம்புகளின் முக்கிய நிலை ஆகும். நம்ம எப்படி நினைவோடு இருக்கிறோமோ அதே போல் தூக்கமும் நம்ம நரம்புகளுக்கு முக்கியமான ஒன்று. கனவு என்பது மனத்தில் உள்ள நினைவலைகளில் அன்றைய அல்லது சமீபத்திய நினைவுகளை வகைப்படுத்தி வரிசைப்படுத்தும் செயல் என்கின்றனர். கனவுகள் அலமாரியில் உள்ள பொருள்களை ஒவ்வொன்றாக எடுத்து பார்த்து திருப்பி வைப்பது போன்றது என்கிறார்கள். அதாவது கனவுனா நம்ம ஏற்கனவே நம்ம மனசளவில் உள்ளே இருக்கும், மனதுக்குள்ளே இருக்கிறது தான் நமக்கு தூக்கத்தில் ஆழ்ந்த தூக்கத்தில் வந்து அதெல்லாம் ஒன்றொன்னா வந்து வந்து எட்டி பார்த்துட்டு போகுது. அதாவது எப்படி நம்ம அலமாரியில் புக்கை வச்சுட்டு ஒன்றொன்னா எடுத்து பார்ப்போம் இல்லையா, பார்த்துட்டு திரும்ப என்ன செஞ்சுருவோம், அங்கே வச்சுருவோம். அதே போல் தான் நம்மளுடைய மனதில் உள்ள நினைவலைகளும் அப்படி தான் இருக்குது. அதுதான் அப்பப்போ வந்து எட்டி பார்க்குது அப்படிங்கிறாங்க. அடுத்து மூளையும் கற்றலும். மொழியை இலக்கண விதியின்படி பேசுவது மனிதனுக்கு உண்டான தனிப்பட்ட திறமை. நம்ம பேசுகிறோம் இல்லையா, பேசும்போது தெளிவாக வார்த்தைகள்லாம் போட்டு கரெக்டாக பேசுகிறோம் இல்லையா, அதுதான் பேசுவது மனிதனுக்கே உண்டான தனிப்பட்ட திறமை. சிம்பன்சி போன்ற குரங்குகளுக்கு வந்து மன்றாடி சொல்லி கொடுத்தும் இந்த திறமை வரவில்லை. சிம்பன்சிங்கிறது ஒரு மனித குரங்கு இல்லையா, அந்த குரங்குகளுக்கு வந்து சொல்லி கொடுத்தாலும் கூட இந்த திறமை வந்து வரலையாம். ஏன்னா நம்ம வந்து குரங்கிலிருந்து வந்தவன் தான் மனிதன் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அந்த குரங்குக்கேவும் என்னதான் சொல்லி கொடுத்தாலும் அது வந்து பேசுகிறது வந்து வரலை. மொழி ஆராய்ச்சி இப்படி என்றால் கற்பது, அனுபவத்திலிருந்து அறிவு பெறுவது ஆகியவை பற்றியும் நிறைய ஆராய்ச்சி வந்து செய்கிறார்கள். நாம் சட்டை போட்டுக்கொள்வது, சைக்கிள் ஓட்டுவது, ஸ்பூனால் சாப்பிடுவது ஆகியவையெல்லாம் அனுபவ அறிவு தான். இவற்றையெல்லாம் நாம் எப்படி கற்கிறோம் என்ற ஆராய்ச்சிகள் வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. எது எப்படியோ கற்பது வந்து நம் மூளையில் மாறுதல்களை ஏற்படுத்துகிறது என்பது பரிசோதனை மூலம் கண்டறிந்த உண்மை. நாம் தினமும் கற்கின்றோம், கற்ற வித்தைகளை மாற்றி அமைத்து கொள்கிறோம். கற்க கற்க நம் நியூரான்களின் இணைப்பு சிக்கல்கள் அதிகமாகி கொண்டே வருகின்றன. நம்ம நிறைய படிக்க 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 என்ன ஆகுது, அங்கே நியூரான்கள் அந்த நரம்பு செல்கள் எல்லாமேவும் அதிகமாகிக்கிட்டே வருதாம். மூளையினுடைய எடை வந்து கொஞ்சம் கூடுகிறது, அதில் உள்ள புரோட்டீன் அளவு வந்து அதிகரிக்குது. கற்பது, அனுபவ அறிவு ஆகியவை மூளையின் பல பகுதிகளை பாதிக்கின்றன என்பது மட்டும் உறுதி. நம்ம எவ்வளோ தூரம் கற்க கற்க அதனுடைய நியூரான்களின் இணைப்பு செல்கள் அதிகமாகி கொண்டே போகுதோ, அதே போல் மூளையினுடைய எடை வந்து கூடுகிறதோ, அதே போல் நம்ம கற்கவும் அனுபவ அறிவு மூலமாகவும் மூளையினோட பல பகுதிகளும் கொஞ்சம் பாதிக்குது அப்படிங்கிறதும் உறுதி அப்படின்னு சொல்கிறார். இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம்? ஆ மூளையை பற்றி நம்ம படித்தோம். தலைக்குள் ஓர் உலகம் இந்த பாடத்தை நம்ம படிச்சிட்டோம். சரியா? மதிப்பீடில் ஒரே ஒரு கொஸ்டின் தான் இருக்கும். இதை வந்து நம்ம கட்டுரை போல் நீங்கள் எழுத வேண்டியது இருக்கும். சரியா? அதை மதிப்பீட்டில் பாருங்கள். மூளையின் வலது இடது பாகங்களின் செயல்பாடுகள் பற்றி தொகுத்து எழுதுக. இதை வந்து கட்டுரையாக எழுதி நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கலாம். Thank you children.